அன்பானவர்களே, இன்றைக்கான மகா மேன்மையும் அருமையான வாக்குத்தத்தம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் பிறப்பித்தார். அழியாததும் மாசற்றதும் வாடாததுமான சுதந்திரத்திற்கேதுவாக. 1 பேதுரு முதல் அதிகாரம் 3-4 வசனங்கள். இந்த மகிமையான கிருபையை நினைக்கும் பொழுதே நம் மனம் அதிசயத்திலும் நன்றியிலும் மூழ்கிவிடுகிறது. நம்மைப் போல அழியும் மனிதர்களுக்கு இத்தகைய சொல்கறியாத மகிமையை அளிக்க தீர்மானித்த தேவன் எவ்வளவு அன்பானவர். நாம் எவ்வளவு உண்மையாக ஊழியம் செய்தாலும் அது அவருக்கு கொடுக்கும் நன்றிக்கே மிகவும் குறைவானதாகத்தான் இருக்கும். உங்களுடைய நன்றியுணர்வை Comment-ல் பதிவு செய்யுங்கள். மேலும் இத்தகைய அருமையான வாக்குத்தத்தங்களுக்கு எங்கள் சேனலை Subscribe செய்யவும். Amen.